ஸ்டூடெண்ட்ஸ், இந்த வீடியோவில் இந்திய வடிகால் அமைப்பு அப்படிங்கிற டாப்பிக்கில் இந்தியாவில் இருக்கக்கூடிய முக்கிய ஆறுகள் இரண்டு வகையாக நம்ம பார்க்குறோம். ஒன்று இமயமலை ஆறுகள், மற்றொன்று தீபகற்ப ஆறுகள். இதை பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸ் நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்கக்கூடிய பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்து வச்சுக்கோங்க. நம்மளோட அப்டேட்ஸ் உங்களுக்கு உடனுக்குடனே கிடைக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இமயமலை ஆறுகள் அப்படிங்கிற டாப்பிக்கில் சிந்து நதி, கங்கை, பிரம்மபுத்திரா உள்ளடக்கியது. அதில் சிந்து நதி அப்படின்னு எடுத்துட்டோம்னா அதனுடைய சிறப்புகள் என்ன, முக்கிய துணை ஆறுகள் என்ன, அதனுடைய வடிகால் அமைப்பு அளவு என்ன, எங்கே உற்பத்தி ஆகிறது, எவ்வளோ நீளம் கொண்டது போன்ற விஷயங்களை எக்ஸாமுக்கு நம்ம தெரிஞ்சுக்கணும். அதன் அடிப்படையில் சிந்து நதியோடைய நீளம் எடுத்துட்டோம்னா 2850 கிலோமீட்டர். அந்த நீளத்தில் இந்தியாவில் பாயக்கூடிய நீளம் வெறும் 709 கிலோமீட்டர் தான். சிந்து நதி எங்கே உற்பத்தி ஆகிறது என்ற கேள்விக்கு பதில் திபெத் பகுதியில் உற்பத்தி ஆகிறது. அதாவது கைலாஸ் மலைத்தொடர். அப்போ இந்த கைலாஸ் மலைத்தொடர் என்பது திபெத் பகுதியில் இருக்குது. அந்த கைலாஸ் மலைத்தொடரில் வடக்கு பகுதியில் மானசரோவர் அப்படிங்கிற ஏரி காணப்படுகிறது. அந்த ஏரி அருகில் தான் இது உருவாகிறது. அதாவது கிட்டத்தட்ட 5150 மீட்டர் உயரத்திலிருந்து இந்த நதியானது உற்பத்தி ஆகிறது. சிந்து நதி அதனுடைய மொத்த வடிகால் அமைப்பு எடுத்துட்டோம்னா 11,65,500 சதுர கிலோமீட்டர் அப்படின்னு சொல்கிறாங்க. அதில் 3,21,289 சதுர கிலோமீட்டர் பரப்பளவு தான் இந்தியாவில் பாய்வதாக சொல்லப்படுகிறது. சரிங்களா? ஸோ ஜம்மு காஷ்மீர் வழியாக சிந்து நதியானது பாய்ந்து பின் தென்புறமாக பாகிஸ்தானின் சில்லார் அப்படிங்கிற பகுதியில் நுழைந்து பின் அரபிக்கடலில் கலக்கிறது. கொஷின், சிந்து நதி அப்படிங்கிறது கடைசியாக போய் சேரக்கூடிய இடம் அரபிக்கடல் அப்படிங்கிறதையும் நீங்கள் மறந்துடாதீங்க. சிந்து நதியோடைய முக்கிய துணையாறுகள் அப்படின்னு எடுத்துட்டோம்னா ஜீலம், சினாப், ராவி, பியாஸ் மற்றும் சட்லஜ். நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஜீலம், சினாப், ராவி, பியாஸ் மற்றும் சட்லஜ் இதெல்லாம் முக்கிய துணையாறுகள். அந்த துணையாறுகளில் மிகப்பெரிய துணையாறு அப்படின்னு எடுத்துட்டா சினாப். ஓகேங்களா? ஸோ அடுத்தபடியாக நம்ம பார்க்கக்கூடியது இமயமலை ஆறுகளில் கங்கை ஆற்றை பற்றி பார்க்கலாம். கங்கை அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு புனிதமான ஒரு ஆறாக இந்தியாவில் கருதப்படுகிறது. இந்த கங்கையோடைய பகுதி எங்கே இருக்குது, எங்கே உருவாகிறது அப்படிங்கிற கேள்விக்கு பதில் உத்தரகாண்ட் மாநிலத்தில் தான் இது உருவாகிறது. அதாவது உத்தரகாண்ட் மாநிலத்தில் உத்தரகாசி அப்படிங்கிற மாவட்டத்தில் கிட்டத்தட்ட 7010 மீட்டர் உயரத்தில் கங்கோத்ரி பனியாற்றிலிருந்து இந்த பாகிரதி என்ற பெயருடன் இந்த கங்கை ஆறானது உருவாகிறது. இந்த பாகிரதி அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு வார்த்தை. கங்கை ஆற்றுடைய வடிகால் அமைப்பு அப்படின்னு எடுத்துட்டோம்னா 8,61,404 சதுர கிலோமீட்டர் அளவு உள்ளதாக சொல்லப்படுகிறது. இந்தியாவில் காணப்படக்கூடிய மிகப்பெரிய வடிகால் அமைப்பை கொண்டதாக இந்த கங்கை ஆறானது விளங்குகிறது. கங்கை சமவெளியில் இன்றைக்கி பலாயிரம் மக்கள் குடியேற்றம் மற்றும் நகரங்கள் இதெல்லாம் உருவாகிறது அப்படிங்கிறது நல்லாவே நமக்கு தெரியும். கங்கை நதியோடைய நீளம் அப்படின்னு எடுத்துட்டோம்னா 2525 கிலோமீட்டர், அதாவது 2525 ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். அதாவது இந்த கங்கை ஆறுடன் இணையக்கூடிய முக்கிய துணையாறுகள், அதாவது வடக்கு பகுதியிலிருந்து வந்து இணையக்கூடிய துணையாறுகள், அதே போல் தென்பகுதியிலிருந்து வந்து இணையக்கூடிய துணையாறுகள் அப்படின்னு ரெண்டு வகையாக இதை நம்ம பார்க்கலாம். அப்படி வடக்கு பகுதியிலிருந்து கங்கை ஆறுடன் வந்து இணையக்கூடிய துணையாறுகள் அப்படின்னு எடுத்துட்டோம்னா கோமதி, காக்ரா, கண்டக், கோசி அப்படின்னு சொல்கிறாங்க. மொத்தம் 4 சொல்கிறாங்க. தென்பகுதியிலிருந்து யமுனை, சோன், சாம்பல் போன்ற துணையாறுகள் கங்கையுடன் இணைகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. அதில் குறிப்பிடத்தக்க விஷயம் என்னென்னா, கங்கை ஆற்றுடைய மிகப்பெரிய துணையாறு அப்படின்னு எடுத்துட்டோம்னா யமுனையை சொல்கிறாங்க. ஸோ இதை வந்து பார்த்திங்கன்னா வங்காள தேசத்தில் கங்கை வந்து பத்மா என்ற பெயரில் அழைக்கப்படுகிறது. பத்மா அப்படிங்கிற பேர் வந்து எங்கே அழைக்கப்படுகிறதுனா நம்ம ஊரில் இந்தியாவில் கங்கைன்னு சொல்கிறோம். இதே வங்காள தேசத்தில் இது பத்மா அப்படின்னு சொல்கிறாங்க. கங்கை மற்றும் பிரம்மபுத்திரா ஆறுகள் சேர்ந்து உலகிலேயே மிகப்பெரிய டெல்டாவை உருவாக்கி பின் வங்காள விரிகுடாவில் கலப்பதாக சொல்லப்படுகிறது. ஸோ இது எல்லாமே நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட்ஸ். அடுத்த கட்டமாக இமயமலை ஆறுகளில் பிரம்மபுத்திரா அப்படிங்கிற நதியை பற்றி பார்க்கலாம். பிரம்மபுத்திராவும் ரொம்ப முக்கியமான ஒரு எக்ஸாம் வியூ பாயிண்டில் பார்க்க வேண்டிய ஒரு ரிவர். இமயமலை ஆறுகளில் இதனுடைய சிறப்பம்சங்கள் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். எப்படி வந்து சிந்து நதி திபெத் பகுதியில் உருவானதோ அதே பகுதியில் உருவானது தான் இந்த பிரம்மபுத்திராவும். ஒரு சின்ன சேஞ்ச் மட்டும்தான். திபெத்தில் உள்ள மானசரோவர் ஏரிக்கு கிழக்கே, அதாவது அங்கே வந்து நம்ம பார்த்தோம் ஆல்ரெடி சிந்து நதியை பொறுத்த வரைக்கும் நம்ம மானசரோவர் ஏரி தான் அங்கே உருவானது போலவே இங்கேயும் பிரம்மபுத்திரா ஆறு உருவாகிறது. சரிங்களா? இதுவும் கைலாஸ் மலைத்தொடரில் தான் உருவாகுது. செம்யுங்டங் அப்படிங்கிற பனியாற்றில் சுமார் 5150 மீட்டர் உயரத்திலிருந்து இந்த பிரம்மபுத்திரா ஆறானது உருவாவதாக சொல்லப்படுகிறது. பிரம்மபுத்திராவுடைய வடிகால் அமைப்பு அப்படின்னு எடுத்துட்டோம்னா 5,80,000 சதுர கிலோமீட்டர். அதில் இந்தியாவில் பாயக்கூடிய பரப்பளவு 1,94,413 சதுர கிலோமீட்டர் தான். இதில் முக்கியமான பாயிண்ட்ஸ் பாருங்கள். திபெத் பகுதியில் வந்து இந்த பிரம்மபுத்திரா நதியானது சாங்போ, அதாவது தூய்மை என்ற பெயரில் அழைக்கப்படுகிறது. சரிங்களா? இதனுடைய நீளம், அதாவது பிரம்மபுத்திரா ஆறோடைய நீளம் அப்படின்னு எடுத்துட்டோம்னா 2900 கிலோமீட்டர், அதாவது 2900. இதில் 900 கிலோமீட்டர் மட்டும்தான் இந்தியாவில் பாய்வதாக சொல்லப்படுகிறது. ஸோ பிரம்மபுத்திரா ஆறை பொறுத்த வரைக்கும் அருணாச்சல பிரதேசத்தில் திகாங் என்ற மலை இடுக்கின் வழியாக இந்தியாவுக்குள் நுழைகிறது. அப்போ பிரம்மபுத்திரா ஆறு இந்தியாவுக்குள்ள நுழையக்கூடிய இடம் எந்த மலை இடுக்கு? திகாங் என்ற மலை இடுக்கின் வழியாக இந்தியாவுக்குள் நுழைகிறது. இந்த பாயிண்ட் ரொம்ப முக்கியம். அது மட்டும் இல்லாமல் இதனுடைய முக்கிய துணையாறுகள் அப்படின்னா திஸ்டா, மானஸ், பராக், சுபன்ஸ்ரீ. இந்த முக்கிய 4 துணையாறுகள் தான் பிரம்மபுத்திராவுடைய துணையாறுகளாக சொல்லப்படுகிறது. வங்காளதேசத்தில் ஜமுனா எனவும் கங்கை ஆற்றுடன் இணைந்த போது மெக்னா எனவும் அழைக்கப்படுகிறது. ஆல்ரெடி பத்மா அப்படிங்கிறது ஒன்று பார்த்தோம். பத்மாங்கிறது எதுக்கு பார்த்தோம்? ஆல்ரெடி கங்கைக்கு வந்து வங்காளதேசத்தில் பத்மா அப்படிங்கிற பேர் பார்த்தோம். இதே பிரம்மபுத்திராவுக்கு வந்து வங்காளத்தில் என்ன பேர் சொல்கிறாங்க அப்படின்னா ஜமுனா அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த ஜமுனா அப்படிங்கிற பேர் அதன் பிறகு என்ன சொல்கிறாங்க, கங்கை ஆறுடன் இந்த பிரம்மபுத்திரா ஜாயிண்ட் ஆகக்குள்ள மேக்னா அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஸோ இந்த ரெண்டு வித்தியாசத்தை நல்லா புரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? இந்த இமயமலை ஆறுகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதனோட சிறப்புகள் அப்படின்னு பார்த்தோம்னா ரொம்ப மிகப்பெரிய நீளமான நதிகளாகவும் அகலமான நதிகளாகவும் காணப்படுகிறது. அது இல்லாமல் வற்றாத நதி, ஜீவ நதிகள் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இந்த நதிகளில் சோர்சஸ் நிறையா இருந்தாலும் இங்கே நீர்மின் உற்பத்தி அப்படிங்கிறது செய்யப்படுவது இல்லை. சரிங்களா? ஆற்றின் மத்திய மற்றும் கீழ்நிலை பகுதியில் போக்குவரத்திற்கு ஏற்றதாக காணப்படுகிறது. ஓகே, ஸோ இதெல்லாம் நமக்கு இமயமலை ஆறுகளில் முக்கிய பாயிண்ட்ஸ். அடுத்த கட்டமாக நாம் பார்க்கக்கூடியது தீபகற்ப இந்திய ஆறுகள். தீபகற்ப இந்திய ஆறுகள்னா என்ன? அதாவது தென்னிந்தியாவில் பாயும் ஆறுகள் தீபகற்ப ஆறுகள் என அழைக்கப்படுகிறது. தென்னிந்தியாவில் பாயும் ஆறுகள் தீபகற்ப ஆறுகள் என்று அழைக்கப்படுகிறது. பெரும்பாலான ஆறுகள் மேற்கு தொடர்ச்சி மலையின் உற்பத்தியாகிறது. அதாவது இந்த தீபகற்ப ஆறுகளில் பெரும்பான்மையான ஆறுகள் எங்கே உற்பத்தி ஆகிறதுனா மேற்கு தொடர் வெஸ்டர்ன் காட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய பகுதியில் தான் உற்பத்தி ஆகிறது. இந்த தீபகற்ப ஆறுகள் வந்து பருவகால ஆறுகள் அல்லது வற்றும் ஆறுகள் என்றும் அழைக்கப்படுகிறது. சரிங்களா? வற்றாத ஆறுகள் அப்படின்னா நமக்கு ஆல்ரெடி இமயமலை ஆறுகளை நம்ம பார்த்துருப்போம். இங்கே நதிகளை பார்க்கக்குள்ள இது பருவகால ஆறுகள் அல்லது வற்றும் ஆறுகள் என்று சொல்லப்படுகிறது. நீரின் அளவை பொறுத்து மழைப்பொழிவின் அளவை பொறுத்து வந்து பார்த்திங்கன்னா இது மாறுபடும், ஏற்றாற்போல் மாறுபடும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் இந்த ஆறுகள் வந்து செங்குத்து சரிவுடன் கூடிய பள்ளத்தாக்கு வழியே பாய்கிறது அப்படிங்கிற ஒரு பாயிண்ட்டையும் சொல்லியிருக்காங்க. அப்படி அந்த தீபகற்ப ஆறுகள் வந்து ரெண்டு வகையாக பிரிக்கிருக்காங்க. அது என்னென்ன அப்படின்னா கிழக்கு நோக்கி பாயும் ஆறுகள், மேற்கு நோக்கி பாயும் ஆறுகள். கிழக்கு அப்படிங்கிறது எந்தெந்த ஆறுகள்? கிழக்கு நோக்கி பாயக்கூடிய ஆறுகள் அப்படின்னு எடுத்துட்டோம்னா நமக்கு ரொம்ப முக்கியமான நதிகளில் மகாநதி அப்படிங்கிறது ஒன்று இருக்குது, கோதாவரி அப்படின்னு ஒன்று இருக்குது, கிருஷ்ணா அப்படின்னு ஒன்று இருக்குது, அதே போல் கடைசியாக காவேரி. இதெல்லாம் என்ன சொல்கிறாங்க? கிழக்கு நோக்கி பாயும் ஆறுகள். அதே போல் மேற்கு நோக்கி பாயும் ஆறுகள் அப்படின்னா நர்மதை மற்றும் நமக்கு தபதி சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் ரொம்ப முக்கியமான பாயிண்ட்ஸ். கிழக்கு நோக்கி பாயும் ஆறுகள் என்னென்ன, மேற்கு நோக்கி பாயும் ஆறுகள் என்னென்ன அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். சரி வாங்க, ஃபஸ்ட்டு நம்ம வந்து மகாநதி. மகாநதி அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு நதி. அது எங்கே உருவாகிறது அப்படின்னா சத்தீஸ்கர் மாநிலத்தில் ராய்ப்பூர் மாவட்டத்தில் சிகாவிற்கு அருகில் உற்பத்தியாகி ஒடிசா மாநிலத்தின் வழியாக சுமார் 851 கிலோமீட்டர் நீளத்திற்கு பாய்கிறது. இப்போ கொஷின்ஸ் எப்படி கேட்கலாம் அப்படின்னா, மகாநதியோடைய நீளம் என்ன, மகாநதி உற்பத்தியாகும் மாநிலம் என்ன, அல்லது மகாநதி உற்பத்தியாகும் மாவட்டம் என்ன, எந்த பகுதி பக்கத்தால் இருக்குது அப்படின்லாம் கேட்கலாம். சரிங்களா? இதனுடைய முக்கிய துணையாறுகள் அப்படின்னா சீனாத், டெலான், சித்தூர், சித்ரட்லா, கெங்குட்டி அப்படிங்கிறதெல்லாம் முக்கிய துணையாறுகளாக சொல்லப்படுகிறது. அதே போல் மகாநதி பல கிளையாறுகளை பிரிந்து டெல்டாவை உருவாக்குவதாக சொல்லப்படுகிறது. ஃபைனலாக இது வங்காள விரிகுடாவில் கலப்பதாக சொல்லப்படுகிறது. சரிங்களா? அப்போ மகாநதி நமக்கு தேவையான மகாநதி எந்த டிஸ்ட்ரிக்ட், அதனுடைய நீளம் என்ன, துணை ஆறுகள் என்னென்ன. ஸோ மறுபடியும் மறுபடியும் நீங்கள் படிச்சீங்கன்னா தான் உங்களுக்கு புரியும். ஸோ அடுத்த கட்டமாக கோதாவரி. கோதாவரி எங்கே இருக்குது? மேப்லேயும் உங்களுக்கு தெளிவாக தெரியும். எல்லா நதிகளுடைய மேப்ஸும் கொடுத்துருக்கேன். ஏன்னா ஸ்கூல் புக்கில் இதுதான் கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும். கோதாவரியை பற்றி பார்ப்போம். தீபகற்ப இந்தியாவில் பாயும் மிக நீளமான ஆறு. வெரி இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்டு. தீபகற்ப இந்தியாவில் பாயும் மிக நீளமான ஆறு அப்படின்னு ஒரு கொஷின் கேட்டாங்கன்னா அதை நம்ம வந்து கோதாவரி அப்படின்னு சொல்லணும். கிட்டத்தட்ட 1465 கிலோமீட்டர் அப்படிங்கிறது அதனுடைய நீளம். தீபகற்ப இந்தியாவில் மிக நீளமான ஆறு கோதாவரி. ஏன்னா ஆல்ரெடி மகாநதி பார்த்துருக்கோம், அதை விட இது ரொம்ப பெருசு. இது எங்கே உருவாகிறது அப்படின்னா மகாராஷ்டிரா. மகாராஷ்டிராவில் எங்கே அப்படின்னா நாசிக் அப்படிங்கிற மாவட்டத்தில் மேற்கு தொடர்ச்சி மலையில் உற்பத்தி ஆகிறது. ஓகேங்களா? இதை வந்து இந்நதி வந்து விருத்தகங்கா என அழைக்கப்படுகிறது. நல்லா புரிஞ்சுக்கணும், விருத்தகங்கா அப்படின்னு அழைக்கப்படுகிறது. இது வந்து பார்த்திங்கன்னா இதனுடைய பரப்பளவு வடிநிலம் அப்படின்னு பார்த்துட்டோம்னா 3.13, அதாவது 3,13,000 லட்சம் சதுர கிலோமீட்டர் பரப்பளவு கொண்டதாக சொல்லப்படுகிறது. இந்த கோதாவரி நதியானது தெலுங்கானா மற்றும் ஆந்திர பிரதேசம் வழியாக பாய்ந்து வங்காள விரிகுடாவில் கலக்கிறது. இப்போ கொஷின்ஸ் எல்லாம் நிறைய நல்லா புரிஞ்சுக்கணும் நம்ம. என்ன அப்படின்னா வங்காள விரிகுடாவில் கலக்கக்கூடிய ஆறுகள் அப்படின்னு கூட தனியாக அவங்க கேட்கலாம். சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் இதனுடைய முக்கிய துணையாறுகள் அப்படின்னு எடுத்துட்டோம்னா பூர்ணா, பெண்கங்கா, பிரணிதா, இந்திராவதி, தாள் மற்றும் சலாமி போன்றவை துணை ஆறுகள் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த நதி வந்து ராஜமுந்திரிக்கு அருகில் கௌதமி மற்றும் வசிஸ்தா என இரண்டு கிளைகளாக பிரிந்து பெரிய டெல்டாவை உருவாகிறது. அப்போது கோதாவரி நதி எங்கே இரண்டு கிளைகளாக பிரிகிறது அப்படின்னா ராஜமுந்திரி அப்படிங்கிற பகுதிக்கு அருகில் கௌதமி மற்றும் வசிஸ்தா அப்படின்னு ரெண்டு பேராக பிரிகிறது. சரிங்களா? டெல்டாவாக உருவாகினதாக சொல்லப்படுகிறது. கோதாவரி டெல்டா பகுதியில் நன்னீர் ஏரியான கொல்லேறு ஏரி அமைந்துள்ளது. ஸோ கொல்லேறு ஏரி எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை, கோதாவரி டெல்டா பகுதியில் நன்னீர் ஏரியாக காணப்படுகிறது. ஓகே, ஸோ கோதாவரி பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. அடுத்தது நம்ம பார்க்கக்கூடியது கிருஷ்ணா. கிருஷ்ணா நதியை பொறுத்த வரைக்கும் அதனுடைய நீளம் எவ்வளோ சதுர கிலோமீட்டர் அளவு அது பரப்பளவு கொண்டது அப்படிங்கிறத பார்க்கலாம். கிருஷ்ணா நதி வந்து மகாராஷ்டிராவில் உருவாகிறது. இதுவும் வந்து மேற்கு தொடர்ச்சி மலையில் தான் உருவாகிறது. மகாபலேஸ்வர் என்ற பகுதியில் ஊற்றாக உருவாகி சுமார் 1400 கிலோமீட்டர் நீளம் வரை இது காணப்படுகிறது. இதனுடைய வடிநிலம் அப்படின்னு எடுத்துட்டோம்னா 2.58, அதாவது 2,58,000 லட்ச சதுர கிலோமீட்டர் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த தீபகற்ப ஆறுகளில் இரண்டாவது பெரிய நதி கோதாவரி வந்து தீபகற்ப இந்தியாவில் முதல் பெரிய நதி. அதே போல் கிருஷ்ணா அப்படிங்கிறது இரண்டாவது பெரிய நதி. ரெண்டும் நல்லா திரும்ப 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 படித்தாதான் நமக்கு மைண்டில் நிற்கும். இதனுடைய முக்கிய துணையாறுகள் அப்படின்னா கொய்னா, பீமா, முஷி, துங்கபத்திரா. துங்கபத்திரா வந்து நம்ம வரலாற்றில் நிறையா படிச்சிருப்போம். பெடவாறு, இதெல்லாம் முக்கிய துணையாறுகள். என்னென்ன அப்படின்னா கொய்னா, பீமா, முஷி, துங்கபத்திரா மற்றும் பெடவார். இதெல்லாம் கிருஷ்ணாவுடைய துணை ஆறுகள் அப்படிங்கிறத நம்ம பார்த்துருக்கோம். சரிங்களா? ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா இந்த நதி ஆந்திர பிரதேசத்தின் வழியாக பாய்ந்து சம்சலாதேவி என்ற இடத்தில் வங்காள விரிகுடாவில் கலக்கிறது. ஸோ இதுவும் ரொம்ப முக்கியமான பாயிண்ட். ஓகே, அடுத்த கட்டமாக நம்ம பார்க்கக்கூடியது காவேரி. கிழக்கு நோக்கி பாயும் ஆறுகளில் காவேரி ரொம்ப முக்கியமான நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த ஒரு புனித நதியாக கருதப்படுகிறது. ஸோ காவேரி எங்கே உருவாகிறது, அதனுடைய நீளம் என்ன, ஸோ ஃபைனலாக எங்கே போய் இது கடலில் கலக்குது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அதாவது காவேரி அப்படிங்கிறது கர்நாடகா மாநிலத்தில் குடகு அப்படிங்கிற மலைத்தொடரில் இது உற்பத்தியாகி கிட்டத்தட்ட 805 கிலோமீட்டர் நீளம் பரவி காணப்படுகிறது. ஸோ அப்போ காவேரியோடைய நீளம் அப்படின்னு கேட்டால் 805 கிலோமீட்டர் அப்படின்னு சொல்லணும். அதே போல் இது வந்து தென்னிந்தியாவின் கங்கை என்றும் அழைக்கப்படுகிறது. காவேரி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா தென்னிந்தியாவின் கங்கை அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் கர்நாடகாவில் இரண்டாக பிரிந்து சிவசமுத்திரம் மற்றும் ஸ்ரீரங்கப்பட்டினம் ஆகிய ஆற்று தீவுகளை உருவாக்குகிறது என்ற ஒரு பாயிண்டும் இதில் உண்டு.
அதே போல் தமிழ்நாட்டில் நுழைந்து, அதாவது காவிரியானது கர்நாடகாவில் உருவாகி அப்படியே வருது. ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் நுழைந்து தொடர்ச்சியான மற்றும் குறுகலான மலையடுக்குகளின் வழியாக ஒகேனக்கல் வந்து தருமபுரி மாவட்டத்தில் இருக்குது நீர்வீழ்ச்சி. ஸோ ஒகேனக்கல் அங்கே வந்து பாய்கிறது. சரிங்களா? ஃபைனலாக அப்படியே நம்ம மேட்டூர் வழியாக வந்து மேட்டூர் டேமில் வந்து ஸ்டோர் பண்ணுவாங்க. அதன் பிறகு விவசாயத்துக்கு திறந்து விடுவாங்க. இப்போ கர்நாடகாவில் அதிகமான மழை பெய்தால் நமக்கு இங்கே டேம் எல்லாமே ஃபில் ஆகும். ஸோ அதில் பார்க்கக்குள்ள ஃபைனலாக வந்து திருச்சிராப்பள்ளிக்கு முன் ஸ்ரீரங்கம் தீவுக்கு அருகே கொள்ளிடம் மற்றும் அப்படிங்கிற காவேரி என இரண்டு பிரிவாக பிரிந்து இறுதியில் பூம்புகார் என்ற இடத்தில் வங்கக்கடலில் கலக்கிறது. காவேரி ஆறு எங்கே கலக்குது அப்படின்னா வங்காள விரிகுடாவில் கலக்குது. ஸோ ஃபைனலாக பூம்புகார் அப்படிங்கிற இடத்துல தான் வந்து கடலில் கலக்கிறது. ஸோ இதெல்லாம் கிழக்கு நோக்கி பார்க்கக்கூடிய ஆறுகளில் ரொம்ப முக்கியமானது. ஸோ இந்த வீடியோ முடிஞ்ச பிறகு உங்களுக்கு ஃபைனலாக மறுபடியும் ஒரு ரிவிஷன் கொடுப்பேன், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மேற்கு நோக்கி பாயும் ஆறுகள் ரெண்டு ஆறுகள் உண்டு இந்தியாவில். மிகப்பெரிய ஆறுகள் அப்படின்னா நர்மதை, தபதி. நர்மதையோடைய நீளம் என்ன கொஷின்ஸ் வரலாம். அதனுடைய வடிகால் நிலப்பரப்பு என்னன்னு கேட்கலாம். அதனுடைய கழிமுக பகுதியோடைய அளவு என்னன்னு கேட்கலாம். எந்த கடலில் கலப்பதாக கேட்கலாம். அதனுடைய முக்கிய துணையாறுகள் எது அப்படின்னு கேட்கலாம். ஸோ இந்த 4 பாயிண்ட்ஸ் தான் ரொம்ப முக்கியம். நர்மதை அப்படிங்கிற இந்த நதியானது மத்திய பிரதேசத்தில் தான் உற்பத்தி ஆகிறது. அதாவது அமர்கண்டக் அப்படிங்கிற பீடபூமியில் தான் இது உருவாகிறது. அந்த பீடபூமியில் 1057 மீட்டர் உயரத்தில் இந்த நர்மதை ஆறானது உருவாகிறது. இதனுடைய மொத்த நீளம் அப்படின்னு எடுத்தோம்னா 1312 கிலோமீட்டர். இதனுடைய வடிநிலம் அப்படின்னு எடுத்துட்டோம்னா 98,796 சதுர கிலோமீட்டர். இதனுடைய கழிமுக பகுதி அப்படின்னா நமக்கு கடலும் ஆறும் சந்திக்கக்கூடிய பகுதி 27 கிலோமீட்டர் நீளத்திற்கு ஒரு மிகப்பெரிய காம்போ வளைகுடா வழியாக அரபிக்கடலில் கலப்பதாக சொல்லப்படுகிறது. சரிங்களா? மேற்கு நோக்கி பாயும் ஆறுகளில் மிக நீளமானதான ஆறு அப்படின்னு சொல்லக்கூடியது இந்த நர்மதை. நர்மதையை பார்க்கக்குள்ள ஸோ சில முக்கிய துணை ஆறுகள் உண்டு. ஸோ அது உங்களுக்கு ஸ்க்ரீன்லேயே தெரியும், ஜஸ்ட் நீங்கள் ரீட் பண்ணிக்கோங்க. அடுத்தது தபதி. தபதி அப்படின்னு எடுத்துட்டோம்னா இதனுடைய சிறப்பும் சில குறிப்பிடத்தக்க சிறப்புகள் உண்டு. தீபகற்ப இந்தியாவில் முக்கிய ஆறுகளில் ஒன்றாக இது கருதப்படுகிறது. இந்த நதியோடைய நீளம் அப்படின்னு எடுத்துட்டோம்னா 724 கிலோமீட்டர். இதனுடைய வடிநிலம் அப்படின்னு எடுத்துட்டோம்னா 65,145 சதுர கிலோமீட்டர் பரப்பளவு கொண்டதாக காணப்படுகிறது. மத்திய பிரதேசத்தில் இந்த நதியானது உருவாகிறது.
பெட்டூல் அப்படிங்கிற மாவட்டத்தில் கடல் மட்டத்திலிருந்து 752 மீட்டர் உயரத்தில் முல்டாய் என்ற இடத்திலிருந்து உற்பத்தியாகிறது. பின்பு காம்போ வளைகுடா வழியாக அரபிக்கடலில் கலக்கிறது. தீபகற்ப இந்திய ஆறுகளின் நர்மதை, தபதி மற்றும் மாஹி ஆகிய 3 ஆறுகள் மட்டுமே கிழக்கிலிருந்து மேற்கு நோக்கி பாய்கின்ற ஆறுகளாக உள்ளது. ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டு. கிழக்கிலிருந்து மேற்கு நோக்கி பாயக்கூடிய ஆறுகளில் குறிப்பிடத்தக்க நதிகள் அது நர்மதை, தபதி மற்றும் மாஹி ஆகிய 3 ஆறுகள் மட்டும்தான் கிழக்கிலிருந்து மேற்கு நோக்கி பாய்வதாக சொல்லப்படுகிறது. வாஹி, கோமை, அருணாவதி, அனர், நீசு, புரோ, புஞ்சாரா மற்றும் போரி ஆகியவை தபதியுடைய ஆற்றின் துணை ஆறுகளாக கருதப்படுகிறது. டியர் ஸ்டூடெண்ட்ஸ், கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.